வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமும் நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் எது முக்கியம், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமா கால புருஷ தத்துவம் அப்படிங்கிறது இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதும் எல்லாருமே எல்லாராலையும் சொல்லப்படுது.
காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது வந்து இந்த காஸ்மிக் எனர்ஜி, நம்ம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கான காரணம், அதாவது கர்மா. நம்ம வந்து காரண காரியத்தோட தான் பிறக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது தலை முதல் பாதம் வரை அப்படின்னு சொல்றது, அதுதான் வந்து மேஷம் முதல் மீனம் வரை. ஒரு மனுஷன் ஏன் மேஷத்துல பிறக்கிறாங்க, அப்போ அவங்க என்ன ட்ராப்ல சிக்க போறாங்க, எப்படி அவங்க வாழ்க்கையிலேருந்து ரிலீவ் ஆகணும். ஏன்னா மனிதன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறாங்க அப்படின்னாலே நம்ம ஏதோ ஒரு செய்யாத ஒரு கடமையை திரும்பவும் முடிக்கிறதுக்காக பிறந்த ஒரு பிறப்பு, இல்லை லைஃப் எக்ஸ்பீரியன்ஸுக்காக வரோம். எல்லாருமே வந்து கடமையை முடிக்கிறதுக்கு தான் பிறந்தாங்களா அப்படிங்கிறது கிடையாது. அதுதான் காலபுருஷ தத்துவம். அதாவது இன்னும் ஜேர்னி இருக்கு அப்படிங்கிற ராசிகளும் இருக்காங்க. இல்லை உங்களுக்கு ஜேர்னி முடிய போகுது, அதனால இந்த ஜென்மத்திலேயே இதை முடிச்சுக்கோங்க, இதுக்கான விடையை நீங்க கண்டுபிடிச்சிருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இது. ஸோ இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு பார்க்குறப்போ இது வந்து வைட் ரேஞ்ச் ஆஃப் நாலேஜ். அதுதான் அந்த காலபுருஷ தத்துவம். மனிதன் பிறப்பிலிருந்தே கொஞ்ச நாள்ல தேட ஆரம்பிச்சிருவாங்க, நான் ஏன் பிறந்தேன், நான் யாரு, என்னோட ஐடென்டிஃபிகேஷன் என்ன, மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு குழந்தை பருவத்திலிருந்து ஒவ்வொரு விஷயமும் மாறிக்கிட்டே இருக்கிறப்போ நமக்கு ஆசாபாசங்கள்னு ஒன்று இருக்கும். ஆனா விதி வேறு ஒரு வழியில கூட்டிட்டு போகும். கால புருஷன் அப்படிங்கிறது, காலம் அப்படிங்கிறது நேரம், புருஷன் அப்படிங்கிறது பர்சன், மனிதனை சொல்லக்கூடியது, அதுதான் கால புருஷன்.
ம்
இந்த காலத்துல இந்த மனிதன் பிறக்கிறார் அப்படிங்கிறது தான். எப்படி வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தை வந்து பன்னெண்டு மணி நேரமா பிரிக்கப்பட்டதோ அதுதான் வந்து இந்த பன்னெண்டு ராசிகள்.
ஸோ அந்த காலபுருஷ தத்துவம் பன்னெண்டு ராசிகளுக்கும் இப்போ ஒவ்வொரு ராசியும் பிறக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ட்ராப் இருக்கும். ஆஹ் இந்த விஷயம் பண்ணலாம், இந்த விஷயம் பண்ணக்கூடாது, இவங்க இதுக்காக தான் பிறந்திருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம். அடுத்ததாக கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு காலபுருஷ தத்துவம் என்ன மாதிரியான ட்ராப் எல்லாம் வச்சிருக்கு? கன்னி ராசி அப்படின்னு சொன்னாலே லீடர்ஷிப்ல வந்து பெஸ்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க, அழகா இருப்பாங்க அப்படிங்கிறதுமே சொல்லுவாங்க. எங்க போனாலுமே ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா அவங்க மட்டும் தனித்துவமா தெரிவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நிறைய விஷயத்துல வந்துட்டு அவங்களுக்கு எதுவுமே தெரியலைனாலும் அவங்க வந்துட்டு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி கிளவரா இவங்களை இவங்களை பார்த்தோன்னே இவங்களுக்கு எல்லாமே தெரியும்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு காலபுருஷ தத்துவம் என்னென்ன ட்ராப் எல்லாம் வச்சிருக்கு?
காலபுருஷ தத்துவம் வந்து வயிற்றுனுடைய குடல் பகுதியை சொல்லுது கன்னிராசி அப்படிங்கிறது. ஸோ இவங்களுக்கும் வந்து குடல் செரிமானம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வைக்கிற ட்ராப்புமே அந்த டைஜஷன் பார்ட்ல தான் அது கையே வைக்கும். அங்கேருந்து தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். உணவு பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த குடலை காயமும் போடக்கூடாது, அந்த குடல்ல இஷ்டத்துக்கும் குப்பைகளையும் போடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு கூட அவங்களுக்கு காலபுருஷன் சொல்லியிருக்க விஷயமே. அது வந்து சூட்சமமான விஷயமும் என்ன அப்படின்னா, அந்த குப்பைகள் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, மற்றவரிடத்தில் குறை காண்பதும் கன்னி ராசிக்கு உண்டு. நான் பர்ஃபெக்டாக இருக்கேன் அப்படின்னா நீ ஏன் இப்படி இருக்க, அப்படி இருக்க, இப்படி இருக்கேன்னு சொல்ல சொல்ல கர்மா சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த நிம்மதிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் கன்னிக்கு கிடைக்காது குறை பேச ஆரம்பிக்கிறப்போ. ஆனால் இவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இந்த ஓசிடி இஷ்யூஸும் வந்து கன்னி ராசிக்கு அதிகமாகவே உண்டு. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். நீங்கள் இன்னும் ஒரு ஒரு வீட்டுக்கு போனால் கூட கன்னி ராசி ஆண்கள் பார்த்தீங்கன்னா தூசியை தொடச்சிட்டே இருப்பாங்க. அவங்களால அந்த டஸ்ட்டு பார்த்துட்டே இருக்கவே முடியாது. எல்லா இடத்துலையும் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை, அந்த மனப்பாங்கை வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து மற்றவங்களுக்கு அப்படின்னு பார்க்குறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் கன்னிராசி இருக்கக்கூடிய இடம் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங் ஆகட்டும் சிரிக்க வச்சுட்டே, ஏன்னா அது வந்து புதன், அந்த ஹியூமர் சென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். கன்னி பேசுகிறப்ப எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் கன்னி வெளியே சொல்லாதுங்கிறது தான் காலபுருஷ தத்துவம் சொல்கிறது. ஏன் அப்படின்னா தன்னாலேயே தனக்கு வரக்கூடிய கஷ்டத்தை ஏற்றுக்கிட்டு வாயை திறந்து சொல்லாத ஒரு இது, அது வேற மாதிரி புலம்பல்ல சொல்றது. சொல்யூஷன்ஸ் அப்படிங்கிறது கன்னிராசி வந்து தானே தான் தேடிக்கும். ஆல்ரெடி கன்னிராசி வந்து அவங்களுடைய ப்ராப்ளம்ஸ்க்கான சொல்யூஷன் வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு பத்து பேர்த்திட்ட கேட்டு கேட்டு குழம்புறதே கன்னிராசியோட வேலையாக இருக்கும்.
பேசிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி.
பேசிட்டு இதை பண்ணால் எப்படி இருக்கும், அப்படி பண்ணால் எப்படி இருக்கும், முடிவெடுக்கிறதுல சிரமப்படுறது கன்னிராசி. அதுதான் வந்து கன்னிராசிக்கு அங்கே வச்சிருக்க ட்ராப்பே. அந்த சமயங்கள் என்ன ஆகும்னா நல்லவர்களை இழக்கவும் கூடும் கன்னிராசியால். நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு, நல்ல ஒரு ஃபேமிலி சர்க்கிளை ஒரு ஒரு மாதிரி அவங்களே திடீர்னு விட்டு டிட்டாச்மெண்ட் ஆகிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு அந்த மாதிரி இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த கணக்கு வழக்கு நம்பர்ஸ் இதெல்லாம் ரொம்ப நல்லா வரும். இந்த நம்பர்ஸ் அப்படிங்கிற விஷயத்த வந்து கண்ணி பிடிச்சிக்கணும். Anything related to number, லக்கே வந்து அவங்களுக்கு நம்பரை எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. அதுதான் வந்து காலபுருஷன் வச்சிருக்க சூக்ஷ்மமே அவங்களுக்கு அதில் தான். ஏன்னா இவங்களுக்கு வந்து எல்லாமே கணக்கு கணக்கு போட்டு கணக்கு போட்டு அந்த பவுண்டரி செட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் கன்னி. ஸோ அந்த கால்குலேஷன் இவங்களுக்கு கரெக்டாக தெரியணும். அது தப்பு கணக்காக போயிடக்கூடாது. ட்ராப்பே அங்கே தான். நான் தப்பு கணக்கு போட்டு இவங்கள்ட்ட போய் பழகிட்டேனே, இங்கே போகாமல் நான் இங்கே போயிருந்திருக்கலாமே, அந்த லெசனை தான் வந்து காலபுருஷ தத்துவப்படி அதை சொல்லிக்கிட்டே இருக்கும். இதுதான் ட்ராப்பு. அவ்வளோ சீக்கிரம் கன்னி ராசியால் அது உணரவே முடியாது. அவங்களுக்கும் எப்போ கேது திசை நடக்குதோ, ஏன்னா ராகு பயங்கரமாக சூப்பராக பண்ணும், கன்னிக்கு அள்ளி கொடுக்கும். அந்த டைம்ல தான் செழிப்பே ஆவாங்க கன்னி. எல்லாமே வந்து சேரும் கன்னி ராசிக்கு ராகு ராகு திசை ராகு புத்தியிலெல்லாம். ஏன்னா ஜென்ரலாகவே கன்னி வந்து எல்லாமே கணக்கு போட்டு தான் பண்ணும், பயம் அறியாது கன்னி. இப்போ ராகு வந்துருச்சு அப்படின்னா சுத்தமாகவே பயந்துக்காது, கான்ஃபிடென்ட்டாக பண்ணுவாங்க.
ஸோ கான்ஃபிடென்ட்டாக பண்ணுவாங்கன்றீங்க.
எங்கே பேசணுமோ கரெக்டாக பேச தெரியும். அவர் சில இடத்துல டோட்டல் சைலண்ட் ஆயிடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு என்ன தெரியுமோ அது மட்டும் தான் பண்ணிட்டு இருப்பாங்களா. அங்கேயும் சில ட்ராப் இங்கே செட் பண்ணப்படும். இந்த ராகு பீரியட்ல வந்து அந்த புதன் ஒழுங்காக வேலை பார்க்காது, பணத்தை ஈர்க்கிறதுலையே இருந்துகிட்டு இருக்கும். இவங்கெல்லாம் அந்த விஷ்ணு வழிபாட்டெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணிக்கணும். இது அந்த டைம்லலாம் நிறைய பெருமாள் ஸ்தலத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருந்தாலுமே சிவன் ஸ்தலத்தில் போய் கொஞ்சம் சரணாகதி ஆயிக்கிறதும் இவங்க நல்லது. ஏன் அப்படின்னா எல்லாமே ஜாஸ்தியாக கிடைக்கிறப்போ குறைகள் பேசுறதும் ஜாஸ்தி ஆயிடும். மற்றவங்களுடைய கர்மாவையும் வாங்கிட்டே இருப்பாங்க.
இவங்க பேசுவாங்களா இல்லை மற்றவங்க?
இவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ, ஓகே ஓகே.
இவங்க வந்து அந்த பெர்ஃபெக்ஷன் நோக்கி மற்றவங்களை எங்கேயோ ஒரு இடத்துல அந்த குறை தெரியாம பேசுற பேச பேச இன்னொருத்தவங்களுடைய கர்மாவை வாங்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு வரப்போ கேது திசையோ சனியோ வரப்ப எல்லாத்தையும் பிடுங்கி உருவிட்டு தான் உட்கார வைக்கும். அப்போ ரியலைசேஷன் பாயிண்ட்டுக்கு கொண்டு வரும். அப்பதான் எனக்கு என்ன வரும்னு சொல்லிட்டு நம்பர்ஸ்ல போய் கை வைப்பாங்க. அப்புறம் தான் அதை வந்து நம்பர்ஸ் அப்படிங்கிறத இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டே பண்ணுனா கூட பிளான் பண்ணி ஃபுல்லாக படித்து தெளிவாயிட்டு தான் உள்ளே இறங்குறது. அப்புறம்தான் அந்த உழைப்பை போடணுங்கிறதே அவங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடி இருந்தே அந்த டேலண்ட்ஸ் கரெக்டாக தெரிஞ்சு கரெக்டாக எல்லாத்துக்கிட்டையும் பழக தெரிஞ்சிருச்சு அந்த ஃபோக்கஸ். ஏன்னா ஏன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலபுருஷ தத்துவம் சொல்கிற விஷயம் என்னன்னா, எதை தொட்டாலும் அது செம்மையாகவே வரும் அப்படிங்கிறது தான் கன்னிக்கு.
நல்லா வரும். ஓகே ஓகே
அழகாகவே வரும், பர்ஃபெக்டாக வரும். ஒரு ப்ரொஃபஷ்னலால் கூட அந்த மாதிரி பண்ணவே முடியாது அப்படிங்கிறது தான் கன்னியோட அமைப்பு. ஆனால் அதை அப்படியே விட்டுருவாங்க. தன் திறமை சில டைம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த திறமையாலேயே அவங்களால முன்னேற முடியும். ஆனால் அதை விட்டுட்டு திரும்ப இன்னொரு விஷயத்துக்கு தேடி போக சொல்லிகிட்டே இருக்கும். அந்த புத்தி அலைப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்பப்போ ராகு எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கும் கண்ணிட்ட. பேராசை குணம் கண்ணிக்கு அப்பப்போ வந்து எட்டி பார்க்கும். அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் சட்டில் ஆயிட்டாங்க, எனக்கு இது போதும் அப்படின்னு நினைக்க என்னைக்கு ஆரம்பிக்கிறாங்களோ இந்த காலம் அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும்.
ஓகே.
அந்த விஷ்ணு கோயிலில் போய் அங்கே வந்து எதுவாக இருந்தாலும் பச்சை கலரில் கொடுத்து அவங்க வழிபாடு பண்ணிட்டு வராங்க. இப்போ ஒரு துளசி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வராங்க. துளசி தீர்த்தத்தை வாங்கி குடிக்க குடிக்க புத்திங்கிறது அவங்களுக்கு சரியாக ஆரம்பிக்கும். காலபுருஷ தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, புத்தி நிலையை சரியாக வச்சுக்கணும். ஏன்னா இதுவா அதுவா முடிவே எடுக்க தெரியாது, டெசிஷனே எடுக்க தெரியாது, எல்லாத்தையும் போய் டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
இப்போ ஸ்டேபிளாக இருக்கணும். ஆ.
எனக்கு இது முடிவு எடுக்கணும், இதை எடுக்கட்டுமா வேணாமா, அந்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அவங்கள விட்டு போயிடும். அப்போ இன்னொருத்தங்க எடுத்து செஞ்சுட்டு இருக்கப்போ டெவலப் ஆயிடுவாங்க. ஸோ அந்த டெசிஷன் மேக்கிங் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா துளசி தீர்த்தம், ஏதாவது ஒரு தீர்த்தம், நீர்நிலைகள், நீர்நிலைகள் தான் அவங்கள வந்து ஸ்டெடியே பண்ணும். இந்த நீர்நிலைகள் அமர்ந்து உட்கார்ந்துட்டு அங்கே வந்து தீர்த்தத்தை வாங்கி குடிக்கிறதோ, தண்ணி குடிக்க தண்ணி குடிக்க கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் என்னன்னா, பக்கத்தில் தண்ணி வச்சுக்கணும். டெசிஷன் எடுக்கிறோம், ஒருத்தவங்கள்ட்ட நம்ம பேசிகிட்டு இருக்கோம், அங்கே என்னால் டெசிஷன் எடுக்க முடியல, புதுசாக ஒரு சின்னதாக ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு தண்ணி குடிச்சிட்டே பேச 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 அந்த ஆசுவாசம் படப்பட, சரி நான் அப்புறம் சொல்கிறேன், முடிவெடுத்துட்டு நான் சொல்கிறேங்கிற பக்குவத்தை அது கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் நிறுத்தி நிதானமாக முடிவெடுத்துட்டாங்க கன்னி அப்படின்னா they are safe. இதுதான் அவங்களுக்கான வாழ்க்கை பாடமே. அதுதான், அவசரப்பட்டு முடிவுகள் எடுத்துடக்கூடாது, நிறுத்தி நிதானமாக பொறுமை.
பொறுமை ரொம்ப முக்கியம்.
ஆனால் பொறுமையாக இருக்கேன்னு சொல்லிட்டு டெசிஷன் எடுக்காம இருந்து மற்றவங்களை காத்திருக்கவும் செஞ்சிடக்கூடாது, திரும்பவும் கர்மா வந்து சேர்ந்துரும்.
கண்டிப்பாக. இவங்க எந்த துறையில மேம் பெஸ்ட்டாக இருப்பாங்க? இப்போ கன்னிராசிக்காரர்கள் அதிகமாக பார்த்தா மோஸ்ட் ஆஃப் வந்துட்டு ஃபிலிமில் இருப்பாங்க, ஸோ வந்துட்டு பியூட்டிஷியனாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி துறைகளில் பார்த்தா வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க கன்னிராசிக்காரர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த என்னதான் சுற்றி சுற்றி நீ எத்தனை இடத்துக்கு போனாலும் ஒரு இடத்துல வந்து தான் நிற்ப அப்படின்னு சொல்லுவாங்க. அது இவங்க வந்து நிற்கக்கூடிய ஒரு துறை ஒரு ஒரு இடமா இருக்கும். அது எதுவாக இருக்கும்?
இவங்க வந்து பணம் எங்க புழங்குதோ, சிம்பிளா சொல்லணும்னா அதுதான், பணம் எங்க புழங்குதோ அங்க வந்து கன்னிராசி இருப்பாங்க. அந்த அந்த கால்குலேஷன், இங்க போனா எனக்கு இந்த ஸ்பான்டேனியஸா, அதாவது இன்ஸ்டன்ட், எனக்கு இங்க போனா எனக்கு இது நடக்கும்னா எனக்கு உடனே அது நடக்கணும் அப்படிங்கிற அமைப்புல, அது எந்த துறையா இருந்தாலும் சரி, ஸ்பான்டேனியஸ் பணம் இல்லை, அந்த வெயிட்டிங் பீரியட் அப்படிங்கிறது கன்னிக்கு பொறுமை கிடையாது. அதனால தான் வந்து அந்த சினிமா துறையில இருக்கிறது, ஆர்ட் ரிலேட்டடாக இருக்கிறது, ஏன்னா எல்லாமே அவங்களுக்கு அந்த புகழ் அப்படிங்கிறது வந்துடும். அந்த இடத்துல அவங்க பளிச்சுன்னு இருப்பாங்க. அப்படி இருக்கிறதும் அவங்களுக்கு நல்லது. ஏன்னா இவங்களுக்கு நான் விஷ்ணு லக்ஷ்மி வழிபாடு தான் சொல்லியிருக்கேன், செழிப்பாகவே இருக்கணும். கோயில் கூட பரிகார ஸ்தலங்களை விட புண்ணிய ஸ்தலங்கள் ஜாஸ்தியாக இவங்க வந்து போக போக செழிப்புங்கிறது அதிகமாயிட்டே இருக்கும் இவங்களுக்கு.
ம் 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 ஓகே.
அப்போ அந்த விஷ்ணு கோயில் இதெல்லாம் போகிறப்போ இவங்க செழிப்பாக தான் போவாங்க. நல்லா பிரைட் கலர்ஸ் போட்டுட்டு போகிறது, நல்ல பிரைட்டான கலர்ஸ், முடிஞ்ச அளவுக்கு டார்க் கலர்ஸ், அந்த பிளாக் இல்லாமல் சில்வர், ஒயிட் அப்படிங்கிறது இவங்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண இவங்க அங்கே செழிப்பாகவும் தனித்துவத்தோடையும் தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
தொடர்ந்து காலபுருஷ தத்துவப்படி என்னென்ன டிராப்ஸ் இந்த பன்னெண்டு ராசிகளும் இருக்கணும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும், எந்த கடவுளை வணங்கணும், எந்த தொழில்ல அவங்க வந்து பெஸ்டா இருப்பாங்க. சில ராசிகளுக்கு குரு சொல்றதை கேட்கணும், தனக்குன்னு ஒரு குரு வச்சுக்கணும், அந்த குரு சொல்றதை கேட்கணும், லைஃப் பார்ட்னரை வந்து சிறப்பா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இதுல நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ எல்லாரும் ஒரே மாதிரி ஒரே ஆங்கிள்லேயே சொல்ல மாட்டாங்க. நிறைய அஸ்ட்ராலஜர் இருக்காங்க, நிறைய ஆங்கிள்ஸ்ல நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இதுல டவுட்ஸ் இருந்து ரொம்ப தெளிவா இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா எப்படி மேம் அணுகிறது?
அதாவது நான் இப்போ தான் ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்மளுடைய வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஹாரோஸ்கோப் சார்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கலியுகத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால ஆஸ்ட்ராலஜி யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ, கற்றுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து செப்டம்பர் ஆறாம் தேதியிலேருந்து நான் வந்து ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுதான் அது ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ கீழே தெரிகிற நம்பருக்கு அவங்க வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாங்க, காலையில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் வரும்.
ஜோதிடம் பத்தின உங்களுக்கு எந்த டவுட்ஸா இருந்தாலும், இல்ல ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்தா செப்டம்பர் ஆறுல இருந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்க கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.